வணக்கம், நான் வைத்தியலிங்கம், டெப்டி கமாண்டன்ட், தேசிய பேரிடர் மீட்பு படை நாலாவது பட்டாலியன் அரக்கோணத்திலிருந்து இருக்கும். மொத்தமாக இப்போதைக்கு நம்ம தமிழ்நாட்டில் இந்த சைக்ளோனுக்காக பதினாலு டீம் ஆல்ரெடி டிப்ளை பண்ணியிருக்கோம். இன்னும் பத்து டீம் சைக்ளோனோட சிவியரிட்டியை டிபெண்ட் பண்ணி பத்து டீம் வேற ஒரு மாநிலத்திலிருந்தும் ஏர்லிஃப்ட் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. முதல்ல மோப்பநாயோட மிக முக்கியமான பயன் என்னன்னா, இந்த மழை காலங்களில் பழைய பில்டிங்லாம் இடிஞ்சு விழுந்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது விழுந்துருச்சுன்னா உள்ள உயிருடன் மாட்டிருக்கிறவங்கள கண்டுபிடிச்சி மோப்பநாய் நமக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்கும். சார், இங்கே உள்ள உயிருள்ள ம மக்கள் இருக்காங்க, ஸோ அவங்களை காப்பாற்றலாம் அப்படின்னு கொடுக்குறப்ப அந்த அந்த பர்டிகுலர் ஏரியாவில் தேடி கண்டுபிடிக்கிறதுக்கான உதவிகரமாக இருக்கும்.
சார், இப்போ ஒரு இடத்துல இப்போ பொதுமக்கள் சிக்கி இருக்காங்க அப்படிங்கிறப்ப உங்களை நேரடியாக தொடர்பு கொள்ளணும்னா என்ன பண்ணணும் சார்? என்ன முன்னெச்சரிக்கை அவங்களுக்கு நீங்க என்ன அட்வைசரி கொடுப்பீங்க சார்?
NDRF டீமை நேரடியாக தொடர்பு கொள்ள முடியாது. NDRF டீமை டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் மூலமாக தான் தொடர்பு கொள்ள முடியும். ஏன்னா ஒவ்வொரு மக்களும் டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணாங்கன்னா டீம் வந்துட்டு கரெக்டாக அந்த எல்லா இடத்துலையும் டிப்ளை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கம்மி.
ஹெல்ப்லைன் ஏதாவது கொடுத்துருக்கீங்களா? ஹெல்ப்லைன்.
ஹெல்ப்லைன் என்டிஆர்எஃப்க்குன்னு தனி கிடையாது. டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் ஹெல்ப்லைன் தான் வந்துட்டு NDRF coordinate for that purpose.
Sir, Advance equipments நம்ம என்ன சார் இப்போ யூஸ் பண்ணிருக்கோம்?
இந்த சைக்ளோனுக்கு அட்வான்ஸ்ட் எக்யூப்மெண்ட்னு ஒரு சிறப்புன்னு இல்லை. நம்ம ஃப்ளட்டுன்னு முக்கியமாக வந்துட்டு நம்மளோட போட் ஹேண்ட்லிங் சம்மந்தமான அனைத்து உபகரணங்களும் நம்மகிட்ட இருக்குது.
ஃபீல்டில் எத்தனை போட் சார் நம்ம ரெடியாக?
ஒவ்வொரு டீமுக்கும் மினிமம் அஞ்சு போட் அஞ்சு ஓபி மோட இருக்காங்க. எல்லா மக்கள் டீமில் இருக்கிற எல்லா மக்களும் வந்துட்டு அதுக்கான ஓட்டுவதற்கான திறமையாக பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளனர்.